ஐங்கரம் ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். லோ பட்ஜெட் ரெசிடென்ஷியல் சைட் சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு. இது வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக சேலுக்கு வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியர் ப்ரெஸ் காலனி பஸ் ஸ்டாப்புங்க. பெர் சென்ட் 4.75 லேக் மட்டும்தாங்க வருது. இந்த அமௌண்ட் கூட நெகோஷியபிள் தான். லேஅவுட் சூப்பராக இருக்குது. வீடியோவில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். லேஅவுட்டுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிபி ஸ்மார்ட் சிட்டிங்க. இது வந்து ரெசிடென்சியல் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூட்டபிளானது. டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கள் இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நம்மளே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா KNM Mills Private Limited and Thambu Higher Secondary ஸ்கூலுக்கு பேக் சைடில் வருதுங்க. டோட்டலாக ரெண்டு சைட் அவைலபிளாக இருக்குது. டோட்டல் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 சென்ட் வருது. இடம் வந்து தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பிளாட்டோடைய சைஸ் 30க்கு 47ங்கிற மாதிரி இருக்குங்க. Total square feet 1417 square feet வருதுங்க. ரோடோடைய வித்து 33 அடியில் இருக்குது. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சைட்டு 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் வீடுகள் இருக்குது. ஃபியூ ஹவுசஸ் இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்க. நீங்கள் இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணிக்கலாங்க. சைட்டோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.